இன்றைய பெரும்பாலான மக்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இரவு நேரத்தில் கண் விழிச்சு 2 மணி 3 மணி அப்படின்னு சொல்லிட்டு தூங்காமல் இருந்துட்டு சுபுஹ் தொழுததுக்கு அப்புறமா தூங்குறாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. அல் இஜ்லி ரஹமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், தூக்கம் 6 வகைப்படும். முதலாவது, இறைவனை நினைவு கூறப்படும் சபையிலே தூங்குவது. அதாவது இந்த ஜும்மா பயான் பண்ணும்போது தொழுகும்போது சொக்கி சொக்கி தூங்குறாங்க இல்லையா, அந்த தூக்கம் அலட்சிய தூக்கம்ன்றாங்க. இரண்டாவது, தொழுகை நேரத்திலே தூங்குவது. இந்த வக்து தானே அப்புறம் தொழுதுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த தூக்கம் மூதேவித்தனமான தூக்கம்னு சொல்றாங்க. மூன்றாவது, சுபுகு தொழுகை நேரத்தில் தூங்குவது இறைவன் சாபத்தை பெற்றுத்தரும் தூக்கம்னு சொல்றாங்க. நான்காவது, சுபுகு தொழுகை தொழுதுட்டு பின்னாடி தூங்குவது தண்டனைக்குரிய தூக்கம்னு சொல்றாங்க. ஐந்தாவது, ஹைலுலா தூக்கன்றது நிம்மதியை தரும் தூக்கம்ன்றாங்க. ஆறாவது, இஷாவுக்கு பின்னாடி வீண் பேச்சு பேசாம தூங்குவது இறைவன் புறத்திலிருந்து அருளை பெற்று தரும் தூக்கம்ன்றாங்க.